வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இப்போ நம்ம எர்ணாகுளத்தில் இருக்கோங்க. எர்ணாகுளத்திலிருந்து மீண்டும் நம்முடைய பேருந்து பயணம் அப்படிங்கிறது தான். நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, அந்த பேருந்தில் தான் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இருக்கிறது. எர்ணாகுளத்தை தாண்டினோடனே ஹெவி டிராஃபிக்கில் நம்ம மாட்டிட்டோம். டிராஃபிக்கை விட்டு கொஞ்சம் தள்ளி போனோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நமக்கு எர்ணாகுளம் ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட் அப்படிங்கிறது வந்துடும். அது வைட்டில்லா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எர்ணாகுளத்திலிருந்து எங்கே போகிற அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? ஆமாம், எர்ணாகுளத்தில் இருந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பஸ்ஸு கட்டப்பனை போகிற பஸ்ஸு தான். ஆனால் நம்ம போக போகிறது வாகமன் வரைக்குமே போக போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இரவு நேரம் பயணம் எப்படி இருக்கும், அதே மாதிரி மழை வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த பயணம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட, அதாவது எதிர்பார்ப்போடு நம்ம பயணிக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போது வைட்டில்லா ஹப் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டில் நம்ம வந்து சேர்ந்துட்டோம். இங்கே ஒரு 10 நிமிஷம் பிரேக் அப்படிங்கிறது இருக்குங்க. இப்போது இங்கே இருந்து கட்டப்பனை வரைக்கும் ஆகக்கூடிய அந்த செலவு அப்படின்னு பார்த்தோம்னா 219 ரூபா. நார்மலாக நீங்கள் குமிளி போகணுன்னாலே கட்டப்பனை வழியாக ஆலுவா வழியாக போகணும் அப்படின்னா 230 ரூபாக்குள்ளே தான் வரும். ஆனால் இந்த பஸ்ஸு ரொம்பவும் சுற்றி போகிற பஸ் அப்படிங்கிறதுனால இப்போது இங்கே இருந்து நேராக பாலா போய் பாலாவில் இருந்து இரட்டிப்பெட்டா, வாகமன், ஏலப்பாறை வழியாக சுற்றி போகிறதுனால இந்த கட்டணம் அப்படிங்கிறது இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இது சூப்பர் ஃபாஸ்ட் பஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ப்ளூ கலரில் பார்க்குறதெல்லாம் கொஞ்சம் தூரத்துக்கு போகிற பஸ்ஸு, பச்சை கலரில் இருக்கிறதெல்லாம் லோக்கல் பஸ்ஸு, அந்த பிங்க் கலரில் இருக்கக்கூடிய பஸ் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அது தொலை தூரத்துக்கு செல்லக்கூடிய பஸ். இப்போது வைட்டிலாவிலிருந்து நம்முடைய பயணம் அப்படிங்கிறது ஒரு மாலை நேரத்தில் போய்கிட்டு இருக்குங்க. கிட்டத்தட்ட இரண்டு பக்கமுமே தென்னை மரங்கள் நிறைந்த அந்த அற்புதமான காட்சி. இந்த காட்சி எங்கே இருக்குது அப்படின்னா, இப்போது நம்ம கோட்டயம் அங்கே இருந்து எர்ணாகுளத்துக்கு ட்ரெயின் ரூட்டில் வருவோம். வரும்போது திருப்பணித்துறா அப்படிங்கிற ஒரு இடம் அப்படிங்கிறது இருக்கிறது. கிட்டத்தட்ட சோட்டானிக்கரை இதெல்லாம் பக்கமாக இருக்கும்னு வைங்களேன். ஸோ அந்த இடத்தை நோக்கி தான் இப்போது நம்முடைய பயணம் அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கு. நிச்சயமாக அந்த முன்னாடி உட்காந்து ட்ராவல் பண்ணக்கூடிய அனுபவம் அப்படிங்கிறது மற்ற இடங்களில் எப்படியோ தெரியாது, ஆனால் கேரளாவை பொறுத்தளவு ஈஸியாக உங்களுக்கு அமையும். அதுவும் அரசாங்க பேருந்துகளில் உங்களுக்கு ஈஸியாக அமையும். எங்கே பார்த்தாலுமே சர்ச் அதிக அளவில் இருக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த பஸ் எத்தனை மணிக்கு கிளம்புது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமுமே இந்த பஸ் ஆப்ரேட் ஆகுதுங்க. நீங்கள் வாகமன் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா, நைட்டு போய் தங்குறதா முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பஸ் உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போது நம்ம திருப்பணித்துறா பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டோம். திருப்பணித்துறா பேருந்து நிலையத்தில் இருந்து நம்ம பஸ்ஸு கிளம்பிருச்சுங்க. மத்தியானம் 2:55க்கு எர்ணாகுளத்திலிருந்து கிளம்பக்கூடிய பஸ்ஸு. கிட்டத்தட்ட டைமிங்னா டைமிங்க, போய் சேர்றது வேணால் அந்த மழையினால் இல்லை மற்ற காரணங்கள்னால முன்ன பின்ன இருக்கலாமே தவிர, இப்போ போகக்கூடிய இந்த பஸ்ஸானது சரியான நேரத்தில் தான் இது வரைக்கும் போய்கிட்டு இருக்கு.
இதுக்கு அடுத்து பிரவோம் இந்த மாதிரியான சின்ன சின்ன நிலையங்கள் இதெல்லாமே இருக்குது. ஆனால் கோட்டயம் போகாமல் முன்னாடியே கட்டாகி பாலா போயிடுங்க. பாலா போயிடுச்சு அப்படின்னா நிச்சயமாக வாகமன் அப்படிங்கிறது ரொம்பவுமே அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு காட்சி. தொடர்ந்து இப்போ நம்ம எர்ணாகுளத்தில் இருந்து 3 பேருந்து பயணங்கள் அப்படிங்கிறத மேற்கொண்டுட்டோம்னு வைங்களேன். இப்போது சமீபமாகவே எர்ணாகுளத்திலிருந்து குமுளி வரைக்குமே ஒரு ரூட்டில் போயிருந்தோம். அது காலை நேரம் தொடுபுழா வழியாக சென்றது. அதே மாதிரி எர்ணாகுளத்திலிருந்து ஆலுவா வழியாக ஒரு பயணம் அப்படிங்கிறது கட்டப்பனை வழியாக குமுளி வரைக்குமே பண்ணியிருந்தோம். இப்போது நம்ம நிச்சயமாக கட்டப்பனை செல்லக்கூடிய பேருந்து தான். ஆனால் நம்ம கவர் பண்ண வேண்டியது வாகமன் வரைக்கும் மட்டும்தான். ஏன்னா வாகமனில் இறங்கி திரும்ப நம்ம ஏலப்பாறைக்கு இந்த பஸ்ஸே போகும், அதுலேயே நம்ம இறங்கிக்கலாம். இறங்கி குமுளி போகிற பஸ்ஸை பிடிச்சி நம்ம குமுளிக்கு போய்க்கலாம். கட்டப்பானை போனோம் அப்படின்னா நைட்டு 8:30க்கு போகும். 8:30க்கு அப்புறம் அங்கே திரும்பவும் நம்ம குமுளி தான் வரணும். நேரம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இருட்டாகிறதுக்குள்ளே எவ்வளவு கவர் பண்ண முடியுமோ அதெல்லாம் கவர் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம்ங்க. கேரளாவை பொறுத்தளவு என்ன அப்படின்னா, நம்மளை பல பேர் நினச்சிட்டு இருக்கிறது எங்கே பார்த்தாலுமே பச்சை பசேல்னு தான் இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் குளு குளுன்னு இருக்கும், எல்லா பகுதிகளிலையுமே மழையாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மட்டும்தான் அந்த குளு குளுன்னு இருக்கக்கூடிய காட்சி அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் இது எல்லாமே நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு சமதளமான பகுதி அப்படிங்கிறது தான். இரட்டிப்பேட்டா அப்படிங்கிற இடத்துல வந்து நின்றுட்டோங்க. இப்போது எர்ணாகுளத்தில் இருந்து கிளம்புன நம்ம சரியாக 6 மணிக்கு இரட்டிப்பேட்டா அப்படிங்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். இதுதான் பேஸ் அப்படின்னு வைங்களேன். இங்கே இருந்து தான் மேற்கு தொடர்ச்சி மலையில் திரும்பவும் நம்ம ஏறப்போகிறோம். மேற்கு பக்கமாக இருந்து ஏறப்போகிறோம். பாலா, இரட்டிப்பேட்டா இது எல்லாமே கோட்டயத்தில் இருக்கக்கூடிய, கோட்டயம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நகரங்களாக இருக்கிறது. இந்த இரட்டிப்பேட்டா நகரத்தில் இருந்து இப்போ நம்முடைய பயணம் அப்படிங்கிறது தொடங்கிருச்சு. நீங்கள் பார்த்தாலே தெரியும், முன்னாடி வரக்கூடிய வாகனங்கள் இந்நேரமே ஒளி விளக்குகளை எழுப்புது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 6:10 6:20 மணி இருக்கும். ஸோ அதனால தான் இந்த ரூட்டில் ட்ராவல் பண்ணுறது அப்படிங்கிறது பகல் நேரங்கள்லையும் நல்லாயிருக்கும், இரவு நேரத்துலையும் நல்லா இருக்குங்க. இப்போ மலை ஏற்றம் அப்படிங்கிறது நம்ம ஏறிக்கிட்டு இருக்கோம். நிச்சயமாக 7:10 மணிக்கு வாகமன் போய் சேர்ந்துரும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே இருட்டுருச்சு அப்படின்னா எவ்வளவு காமிக்க முடியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு என்ன அப்படின்னா முன்னாடி சீட்டில் உட்காந்து ட்ராவல் பண்ணக்கூடியது தான். கேரளாவை பொறுத்தளவு இன்னும் பல்வேறு பேருந்துகள் அப்படிங்கிறது நம்ம பயணிக்காத ரூட்லேயே இருக்கிறது. அதை எல்லாமே கூடிய விரைவில் நம்ம பயணிக்க போகிறோம். என்னோட சேர்ந்து நீங்களுமே ட்ராவல் பண்ண தயாராக இருந்துக்குங்க. ஏன்னா தொடர்ச்சியாக பல்வேறு ட்ராவல் அப்படிங்கிறது நமக்கு இருக்குதுங்க. இப்போது சின்ன சின்ன கிராமங்கள் எல்லாமே இந்த ரூட்டில் இருக்கும். இந்த வாகமன் அப்படிங்கிறது ஒரு பகுதி கோட்டயத்துக்கு வரும், ஒரு பகுதி வந்து நம்ம இடுக்கி டிஸ்ட்ரிக்ட்க்கு வரும். முன்னாடி போகுது பார்த்தீங்களா, அது கோட்டயத்திலிருந்து வரக்கூடிய பேருந்துங்க. இப்போ என்ன அப்படின்னா, இந்த பஸ்ஸை நம்ம ஓவர்டேக் பண்ணி போயிட்டால் ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த பஸ்ஸு வாகமன் வழியாக தான் போகுது. ஆனால் நம்முடைய கம்பம் வரைக்குமே போகக்கூடிய பஸ்ஸு, கம்பம் வழியாக தேனி மதுரை வரைக்கும் போகக்கூடிய பஸ்ஸு. இப்போது அந்த பஸ்ஸை நம்ம ஓவர்டேக் பண்ணுறதுக்காக டிரைவர் முழு முயற்சியில் போய்கிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, கோட்டயத்திலிருந்து வந்திருந்தால் அந்த பேருந்தை வந்து நம்ம கவர் பண்ணியிருக்க முடியும். இங்கே பாருங்களேன், இரவு நேரங்களில் அதுவும் இந்த ரோட்டில் பயணிக்கிறது அப்படிங்கிறது எவ்வளவு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. ஆப்போசிட்லேருந்து வரக்கூடிய வண்டிகள், சின்ன பாதை, இந்த பாதையில் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது தொடர்ந்து சிறப்பாகவே போய்கிட்டு இருக்குது. இந்த சிறப்பான பயணத்தில் என் கூட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இப்போது அந்த பேருந்தை முந்துறதுக்கான வாய்ப்பு நமக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, ஆப்போசிட்டில் நிறைய வண்டி. இப்போது இங்கே கஷ்டப்பட்டு தான் திருப்ப வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த மலைப்பாங்கான பகுதிகளில் இப்படி தான் இருக்கும், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. இப்போது அந்த பஸ்ஸை நம்ம ஓவர்டேக் பண்ணி போயிட்டுருக்கோங்க. ரெண்டுமே ஃபாஸ்ட் பேசஞ்சர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, சூப்பர் ஃபாஸ்ட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த பேருந்துகளை இப்போ நம்ம முந்தி போய்கிட்டு இருக்கோம். மழை வந்துருச்சுங்க, ஒன்றும் பண்ண முடியாது. வாகமனுடைய அழகை நம்ம இப்படி தான் ரசிக்கணும் போல இருக்குது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.